Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் அம்மா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பேப்பர் ரோஸ்ட்டு தோசை எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன தான் வீட்டில் நம்ம தோசைக்கு மாவரைச்சி தோசை செஞ்சாலும் ஹோட்டலில் விற்கிறது போலவே நமக்கு பேப்பர் ரோஸ்ட்டு வீட்டில் அந்த அளவுக்கு நல்ல மெலிசாக வராது. காரணம் பார்த்திங்கன்னா, நமக்கு பேப்பர் ரோஸ்ட்டுக்கு நம்ம மாவு வந்து தனியாக நம்ம அரைக்கணும். இது போல் மெத்தடில் நம்ம மாவு அரைச்சி நம்ம தோசை செஞ்சோன்னா தான் இந்த பேப்பர் ரோஸ்ட்டு தோசை ஹோட்டலில் விற்கிறது போலவே நமக்கு நல்லா மெலிசாக நமக்கு ரெடி ஆகும். இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பேப்பர் ரோஸ்ட்டு தோசை செய்கிறதுக்காக இப்போ நான் ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறேன். இதில் நான் 3 கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கிறேன். இதே கப்பில் தான் நான் அரிசி பருப்பு எல்லாம் அளந்துக்க போகிறேன். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கலாம். உளுத்தம்பருப்பு நம்ம 3 கப்புக்கு 1 கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கணும். அரை கப் அளவுக்கு கடலை பருப்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 2-3 தடவை நல்லா அலசி எடுத்துக்கலாம். நீங்கள் ரேஷன் பச்சரிசி சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம், இல்லைனா கடை பச்சரிசி சேர்த்தாலும் சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி ரேஷன் பச்சரிசி தான் எடுத்துட்டேன். இதுவே நல்லா ஒரு 4-5 தடவை அலசிட்டு இது கூட தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஊற வச்சிடலாம். இது நல்லா ஒரு 4 மணி நேரமாவது குறைஞ்சது ஊறட்டும். இது நல்லா அலசுனதுக்கு அப்புறமா இதில் நான் அரை கப் அளவுக்கு அவுள் சேர்த்துக்கிறேன். வெள்ளை அவுள் சேர்த்துருக்கிறதுனால நமக்கு தோசையோட கலர்லாம் மாறாது. இதுவும் சேர்த்து அப்படியே ஊறட்டும். அரிசியை நல்லா அலசிட்டு இந்த அவுள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை அப்படியே மூடி போட்டு ஒரு 4 மணி நேரமாவது குறைஞ்சது அப்படியே ஊற வச்சிடலாம். இப்போ ஒரு 4 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ அரிசி இது எல்லாம் பருப்பெல்லாம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை நான் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா கிரைண்டரில் கூட சேர்த்து அரைச்சிக்குங்க. நான் இப்போ இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த அரிசி பருப்பெல்லாம் சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சோம்ல தண்ணி, அந்த தண்ணி சேர்த்தியே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். மாவு நல்லா மழை மழைன்னு அரைச்சி எடுக்கணும். அப்போ தான் நமக்கு தோசை நல்லா வந்து மொறு மொறுன்னு ரெடியாகும். நம்ம மாவு அரைச்சி எடுக்கிற பதம் இந்த பதத்தில் இருக்கணும். இப்போ நம்ம இது போல் எல்லா அரிசியும் பருப்பையும் சேர்த்து இது போல் மிக்சி ஜாரில் சேர்த்து நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். அரைச்சி எடுத்துட்டு இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் இதை நம்ம சேர்த்துடலாம். நம்ம மாவை வந்து அரைச்சி புளிக்க வைக்கிறதுனால தாராளமாக பெரிய பாத்திரமாக எடுத்துக்கலாம். அப்போ தான் இது நார்மலாக நம்ம இட்லி தோசைக்கெல்லாம் நம்ம அரிசி அரைச்சி நம்ம புளிக்க வைப்போம்ல, அது போல் புளிக்க வைக்க போகிறோம். இதில் நான் எல்லா மாவையும் அரைச்சிட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு மூடி போட்டு மூடிட்டு இதை ஒவ்வொரு நைட்டு அப்படியே புளிக்க வச்சிடலாம். இது நல்லா புளிச்சு வரட்டும்.
இப்போ காலையில் நம்ம தோசை சுடுறதுக்கு எடுக்கலாம். மாவு இந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்திருக்கு. இப்போ இதை கரண்டியை போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். மாவை நல்லா கலந்து விடணும். அப்போ தான் இது நல்லா அரிசி உளுந்தெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி நமக்கு தோசை சுட ஈஸியாக இருக்கும். இதில் சோடா உப்புலாம் நான் எக்ஸ்ட்ரா எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. நம்ம அரைச்சி வச்ச மாவு ஏற்கனவே உப்பு சேர்த்துருந்தோம். அதனால் இப்போ இது போல் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம இதை தோசை ஊற்றிக்கலாம். இப்போ தோசைக்கல் நல்லா சூடாகிருக்கு. சூடான தோசைக்கல்லில் நம்ம சாதாரணமாக எப்போவுமே தோசை சுடுறது போல் நான் இதில் 1.5 கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்து இதை நான் மெலிசாக சுட்டு எடுத்துக்கிறேன். இந்த மாவை எடுத்து இது போல் கரண்டியில் சுற்றும் போது எவ்வளோ வழவழப்பாக நமக்கு ஈஸியாக சுற்ற வருது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா மெலிசாக நம்ம தோசை சுற்றி விடணும். இப்போ இதில் நல்லா நெய்யோ இல்லைன்னா எண்ணெய் உங்களுக்கு எது விருப்பமோ அதை நீங்கள் சேர்த்துக்குங்க. இந்த தோசை மேலேயும் கொஞ்சம் சைட்லேயும் நல்லா சுற்றி எண்ணெயை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இதை நல்லா கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா செவக்க விடலாம். நமக்கு தோசை இது போல் உள்ளெல்லாம் நமக்கு கலர் மாதிரி வரணும். தோசை இது போல் செவந்து வரும்போதே கரண்டி வச்சு இது போல் நல்லா ப்ரெஸ் பண்ணி விடலாம். இப்போ தோசை நல்லா செவந்து கலர் மாதிரி வர ஆரம்பிக்குது. இப்போ நம்ம இதை அப்படியே எடுத்துக்கலாம். உங்களுக்கு பேப்பர் ரோஸ்ட்டு எது போல் செய்ய விருப்பமோ அந்த ஷேப்பில் நீங்கள் மடித்து எடுத்துக்குங்க. நான் இதை கொஞ்சமாக கோன் ஷேப்பில் மடிக்கிறதுக்காக நடுவில் சிசரை வச்சுட்டு இது போல் கட் பண்ணி விட்டுக்கிறேன். நமக்கு பேப்பர் ரோஸ்ட் எந்த ஷேப்பில் மடிக்க விருப்பமோ அது போல் ஷேப்பில் நம்ம மடித்து எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இது போல் சிசர் வச்சு கட் பண்ணி இது போல் கோன் ஷேப்பாக எடுத்துட்டேன். உங்களுக்கு எது போல் விருப்பமோ அது போல் எடுத்து ரோல் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிற மெத்தடை அப்படியே ஃபாலோ பண்ணி நீங்கள் இந்த பேப்பர் ரோஸ்ட் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.